வரமத்து மே ஓதப்பட்ட சூரத்தில் ஒரு இடத்தில் அல்லாஹால மினல் அதீனோ தீனாகும் இந்த தீனிலே யார் பிரிவினைகளை ஏற்படுத்தினார்களோ அவர்கள் சம்பந்தமாக அல்லாஹாலா செல்கிறான் வேறொரு இடத்தில் இன்னல் இந்த மார்க்கத்தில் யார் பிரிவினைகளை உண்டாக்கினார்களோ பல்வேறு பிரிவினர்களாக பிரிந்து போனார்களோ லஸ்தமின் ஹூஷை நாயகமே தாங்கள் அந்த கூட்டத்தில் இல்லை என்று அல்லா சொல்லம் விளக்கம் சொல்கிறார்கள் அதாவது முகமது செல்லம் அவர்கள் அதை விட்டும் நீங்கியவர்கள் இவர்களும் முகமது சல்லாஹல்ல விட்டும் நீங்கியவர்கள் என்று விளக்கம் சொல்வார் கண்ணியமிக்கவர்களே சமூக ஒற்றுமையை நிலைநாட்டிய மார்க்கம் இஸ்லாம் கவனமா கேள்வி சமூக ஒற்றுமையை நிலைநாட்டிய மார்க்கம் இஸ்லாம் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அதிக அன்பு அவர்கள் மதினாம் நம்பராவில் இருந்து கண்மணி ரசோகுதா இசலாசனுடைய திறக்கு திருக்கரத்தை பற்றி முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் நாயகத்தை சன்னதாசலம் செல்வர்களை மதீனாவிற்கு அழைத்தவர்கள் பல்வேறு குழுக்கள் அங்கிருந்து வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் முதன் முதல்ல பைய செய்தவங்க அவங்கதான் சல்லாசல் இருந்து அதுக்கு பிறகு மதீனா போனாங்க மதீனாவிற்கு சென்றால் இந்த இருக்கிறார்களே இவர்கள் ஹஸ்ரஜ் என்ற கூட்டத்தை சார்ந்தவர்கள் ஹஸ்ரஜ் என்ற அங்க மதீனாவிலே பிரபலமான ரெண்டு யூதர்களுடைய கூட்டம் இதிலே ஹஸ்ரஜ் என்ற கூட்டத்தை சார்ந்தவர்கள் செய்த அஸ்ராந்தாகும் அவர்கள் சல்லாசல்ல வந்துட்டாங்க வந்து குபாவில் வந்து தங்கியிருக்கிறாங்க குபாவுல வந்து தங்கி இருந்தால் நாயகம் செல்லந்தான சிறுவர்கள் தங்கி இருக்கக்கூடிய அந்த கூட்டம் இருக்கிறதே அது ஹவுஸ் கூட்டத்தை சார்ந்தவர் அவங்க ஹவுஸ் இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில நூற்று கணக்கான காலம் பகைமை இப்படி அப்படி பகைமை இல்லை பகைமைன்னா ரொம்ப கடுமையான பகை செல்லதான சிலவ பார்க்கறதுக்கு செய்தன ஆசை அதெல்லாம் அவங்க ஆசை சுருல்லா வந்துட்டாங்களே அவங்கள போய் பார்க்கணும் ஆனால் பழைய பகையின் காரணத்தினால் நாம் எங்கிருந்து சென்றால் நம்மை கொன்று விடுவார்களோ என்று ஒரு பயமும் இருந்தது ஏன்னா அந்த ரெண்டு கூட்டத்துக்கு மேல பெரிய பகை இருக்குது அதனால பழைய பகையை மனசுல நினைச்சு இங்க இருந்து போயாச்சுன்னா கொன்ற கூடாது அப்படிங்கிற ஒரு பயமும் இருந்துச்சு இருந்தாலும் நாயகத்தை பார்க்காம எங்களால் அடக்க முடியாது இரவு நேரத்துல ஒருத்தருக்கும் தெரியாம ஒரு போர்வை எடுத்து போத்திட்டு தங்கி தங்கியிருக்கிற அந்த வீட்டுல பின்பக்கத்துல ஏறி அப்படி உள்ள போய் குதிச்சு செல்லாசலை பார்த்துட்டாங்க சொல்லாதெல்லாம் செல்லும் பார்த்துட்டாங்க பார்த்து அவ்வளவு ஆனந்தப்பட்டார்கள் பார்த்து விட்டு தெரியாமலேயே அங்கிருந்து மெதுவா வெளியேறி வெளியில வந்துட்டாங்க வெளியில வந்த பிறகு அந்த ஹவுசு கூட்டத்தை சார்ந்த மூன்று பேர் வருகிறார்கள் கண்மணி நாயகம் செல்லாம் செல்லும் அவங்கள்ட்ட சொன்னாங்க இப்ப என்ன அதை செய்தா அசாது வந்துட்டு போறாங்கன்னு சொன்னாங்க அவங்களால ஆச்சரியம் தாங்க முடியல என்ன அந்த பகமையினுடைய கடுமையை உணர்ந்தவர்களுக்கு தெரியும் சந்தாங்களான்னு கேட்டாங்க ஆமா சார்ட் வந்தார்கள் அவங்க ரொம்ப தூரம் கூட பக்கத்துலதான் போயிருப்பாங்க அவங்கள கூப்பிடுங்களேன்னு கூப்பிட கூட கூப்பிடணும் போய் செல்கிறார்கள் அவர்களை சென்று ஆறுதலான வார்த்தைகளை எல்லாம் கூறி அவர்களை ஆற தழுவினார் கட்டி பிடிச்சு அப்படியே ஆனந்தப்பட்டாங்க இஸ்லாம் ஏற்படுத்திய சகோதரத்துவத்தினுடைய தொடக்கம் இல்லாம இஸ்லாம் இந்த சமூகத்தில் ஏற்படுத்திய சகோதரத்துவத்தினுடைய தொடக்கம் இதுதான் என்று பெருமக்கள் சொல்வார் இஸ்லாம் இந்த உலகத்துல சமூக ஒற்றுமையை விரும்புகிறது வேற்றுமையை விரும்புவான் சல்லாசல்ல சொன்னாங்க நீங்கள் எப்பொழுதுமே ஒன்றுபட்டு இருப்பதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் ஓனாய் வந்து தனித்து செல்லக்கூடிய ஆட்டை தான் அடித்து செல்லும் பெரிய மந்தையா இருந்தா அடிக்கக்கூடியவைகளும் கூட யோசித்துதான் நிற்கும் சொன்னாங்க அடைக்கும் பிரி ஜமா பல நேரங்கள் சொல்லியிருக்காங்க ரஹமத்து ஜமாத்துங்கிறது ரஹமத் ஒரு பிரிவு என்பது அதாபுன்னு சொன்னாங்க அருமையானவர்களே அதனால ஏன் பிரிவு ஏற்படுது சமூகத்துக்கு மத்தியில முன்பு கேக்குறாங்க இல்லையா குரான் ஒண்ணு ஒண்ணுதா ஒண்ணு எதுக்கு பிரிவு அப்படின்னு எல்லாருடைய ஒரு கேள்வியும் கூட அருமையானவர்களை கருத்து வேறுவான் என்பது இதுக்கத்தான் செய்யும் இல்லைன்னு சொல்லல ஆனால் அந்த கருத்து வேறுபான் என்பது ஹக்கை நிலை நிறுத்துதல் என்ற ஒரு இலக்கோடு இருக்குமானால் பாராட்டத்தக்கது ஹக்கை இலக்க அடையணும் உதாரணமா ஒரு வருஷம் இதிரி ஆண்டை எப்படி துவக்கிறது உமர்தான ஆலோசனை கேட்டாங்க ஒவ்வொரு ஆள்களும் ஒவ்வொன்னு சொன்னாங்க ஆனால் எல்லோருக்குமே நோக்கம் ஹக்கை நிலைநிறுத்துவதாக இருந்தது மாறுபட்ட கருத்து தான் எல்லோருக்கும் நோக்கம் ஹக்கை நிலைநிறுத்துவதாக இருந்தது நான் முன்னால் அடிக்கடி சொல்ல ஒரு பயான் தான் மெம்பர் படி ரசூல் தான் முதல் படியில் ஏறினாங்க அதாவது செல்லாத மூணா படியில என்ன சொத்து நாங்க அதுக்கப்புறம் சித்திகனாய் ஆட்சிக்கு வந்தாங்க அவங்க பார்த்தாங்க நிக்கிற நிக்கிறபடியில நாம எப்படி நிக்கா படிக்கு வந்துட்டாங்க சித்திகனாய் நிக்கிறபடியில நாம எப்படி இருக்கோம்னு அவங்க பின்னால முதல் படிக்கு வந்துட்டாங்க யாருங்க தான் அடுத்த ஆட்சிக்கு வந்தாங்க உஸ்மான ஹனி இருக்கிறது ரஜில் தான் ரிகளில் தான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க இருக்கிறதே மூணு படி எந்த படிகள் நின்னாலும் சிக்கல் அவங்க யோசிக்கவே இல்லை மூணா படிக்க அறிவிட்டாங்க சொன்னாங்க ஒன்னாவது பிடிகள் இருந்தால் என்ன அதற்கு உமர் கோப்பிட்டு விடுவார்கள் இல்லை இல்லை நான் உமர் இருந்தால் ஒப்பானவரல்ல என்னோட அவங்க அந்தஸ்து மிக்க இரண்டாவது ஒப்பிட்டு விடுவார்கள் இல்ல என்னோட சித்திக்கு நான் எவ்வளவு இந்த உலகத்துல ஒரு மடையும் கூட சூழ்நா அவ்வளவு ஒப்பிட மாட்டான் அதனால அங்க போயிட்டேன்னு சொன்னா மாறுபட்ட கருத்துத்தான் ஆனாலும் கூட ஹக்கை நிலைநடத்துவது அவர்களுக்கு நோக்கமாக இருந்தது இன்றைய நிலையை பொறுத்தவரை இதுதான் நம்முடைய மதுகங்களுடைய பரிணாமம் அப்படித்தான் நிறைய உதாரணங்களை சொல்லலாம் மதுகமுகளுடைய இமாம்களுடைய பரிணாமம் இப்படித்தான் ஆனால் இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரையிலே பிரிந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இஸ்லாம் முக்கியமா இயக்கம் முக்கியமா அவங்களுக்கு இஸ்லாம்ங்கிறது முக்கியமா இயக்கங்கிறது முக்கியமா கொஞ்சம் கூட சிந்தனை உள்ள நல்ல எண்ணம் உள்ள அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் கேட்போம் அவங்களுக்கு இயக்கம் ஒண்ணு சொல்லிச்சுன்னா அது முக்கியமா இஸ்லாம் முக்கியமா வேற ஒண்ணு வேண்டாங்க இப்ப ரமதானே உதாரணம் எடுத்துக்கிடுவோமே ஆரம்பத்துல தராவிகள் எட்டு காத்துன்னு சொன்னாங்க தான இல்லையா நான் இதாவது மாத்திச்சேன்னா சும்மா சொல்லுங்க இல்ல சிற நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் இல்லைன்னா சொல்லுங்க என்கிட்ட பிரச்சனை ஆரம்பத்துல எட்டு காத்துன்னு சொன்னாங்க அப்புறம் தராவியின்னு ஒண்ணே கிடையாதுன்னு சொன்னாங்க தராவியின்னு ஒண்ணே கிடையாதுங்க அது ராத்திரி தொழுகை இரவு தொழுகை அப்படின்னு என்ன சொல்லுங்க இப்ப இரவு தொழுகைன்னா அது வந்து பிந்தில தொழுகணும் ஒன்னாசு நீயாமல் மக்கள் எல்லாம் உறங்கும் பொழுது அப்படின்னு அரிசில வருது நீ எட்டு மணிக்கே தொழுதுட்டு இரவு தொழுகன்னா அது கேள்விக்குலாம் பதில் இல்லையா அந்த அளவுக்கு அதனால அது இரவு தொழுகை இரவு தொழுகை அவ்வளவுதான் சரி இரவு தொழுகை என்னும்போது தான் இல்ல அப்படியே தொழுதுட்டு போனாங்கன்னு சொன்னா கடைசி பத்துல ரெண்டரை மணிக்கு அஞ்சுல ஒரு இந்த சேஞ்சை யாருப்பா உருவாக்குனாங்க இந்த சேஞ்ச் யாரும் உருவாக்குனாங்க யாராவது உருவாக்கு சொல்லாதன்னு சொன்னாங்களா முதல் இருபது நாள் எட்டு மணிக்கு நீங்க தொழுது விடுங்க கடைசி சிவத்தில் இரண்டரை மணிக்கு தொழுகுங்கள் அப்படின்னு இந்த சேஞ்ச உருவாக்கினர் யார் அருமையானவர்களே இதனுடைய நிலைப்பாடு என்ன அமௌன்ல விசேஷமா தொடரணும்னு சொன்னாங்க இல்லையா அந்த தொழுகையினுடைய நிலைப்பாடு என்ன அருமையானவர்களே அதாவது முதல் இருபதுல இசாவத் தொடர்ந்து கடைசி சிவத்தில் ரெண்டரை மணிக்கு இந்த திடீர்னு இந்த சேஞ்ச உண்டாக்குனது யார் இது அதிகத்தினுடைய வழியா இது அதியத்தினுடைய வழி மார்க்கத்தை கேலி செய்யற மாதிரி இல்லை இது மார்க்கத்தை மனோ இச்சையின்படி நடப்பதாக இல்லை இது என்ன என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்வாங்க என்ன சொன்னாலும் என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்வான் இது மார்க்க மார்க்கத்தை மார்க்கத்தை பொறுத்தவரையிலே மனோ இச்சையா ஆக்கி கொண்டவருடைய நிலைதான் அது இயக்கம்தான் முக்கியமே தவிர எது முக்கியம் இல்ல மார்க்க முக்கியம் அப்படி ஒரு நிலை வந்துடுச்சு அருமையானவர்களே ஆனால் நமது முன்னோர்கள் நம்ம நம்ம தொழுகிறாம நீங்க என்ன எதோ தொழிலா தொழில் அதன் செய்து இஷாவுக்கு பின்னாலே இருபது நாம வந்து இந்த பாரம்பரியத்தை பாரம்பரியத்தை தகர் தெரிந்தவர்கள் அல்லவா இவர்கள் ஆயிரத்தி ஆண்டு கால பாரம்பரியம் அதை தகர் தெரிஞ்சிட்டு இவங்க ஒரு புது ரூட் ஒரு புது ரூட் அதுக்கு ஒரு ஏக்கம் அதுக்கு ஒரு காலம் அதுக்கு ஒரு காரணம் காரணம் இது யார் இந்த மாற்றத்தை தந்தது சொன்னாங்களா அறிவித்தவர்களே ஹக்கை தெரிவது நோக்கமாக இருந்தது ஹக்கை தெரிவது அல்ல தன்னுடைய இயக்கத்தை நிலைநிறுத்துவதுதான் நோக்கம் என்பது பிளவுகளை பொறுத்தவரையிலே மார்க்கத்தை தீத்து கூற வைக்கும் பிளவுருவை சேர்ந்தாச்சின்னா ஒரு இயக்கம்னு ஒண்ணு ஆகிட்டா அதுக்கு பிறகு அதிலிருந்து விடுபட முடியாத நிர்பந்தமான சூழல் இவளுக்கு ஏற்படும் ஏதாவது பொறுப்பு கொடுத்துறது தலைவராயினி நீ அந்த அமைப்புக்கு தலைவர் இந்த அமைப்புக்கு எல்லாத்தையும் பொறுப்பு கொடுத்துர்றது அப்ப அதிலிருந்து விடுபட முடியாத அளவிற்குண்டான நிர்பந்த சூழல் ஏற்படும் இயக்கத்திறவை சேர்ந்தாச்சின்னு சொன்ன அண்மையான பெருமக்களே ஒற்றுமைக்கு எதிராக யார் இருக்கிறாங்க ஒற்றுமையை விரும்புறோம் ஒற்றுமைக்கு எதிராக யார் இருக்கிறா ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக காலகட்டத்தில் அவர்களை இமாமா செய்து காலம் காலமா வரக்கூடிய காரியத்தை நம்ம செய்யறோம் எல்லா காலத்திலையும் தொடரும் ஆனால் இது ரம்தானுடைய சேஷத்தோடு ஒற்றுமையை விரும்பக்கூடியவர்கள் யார் அருமையானவர்கள் போலி தௌஹீ காரங்களை தவிர வேற யாரும் இதில் அமைப்பானோ தூய இஸ்லாம் என்ற பெயரால் நபி வழி என்ற பெயரால் சொல்லி பல கூறுகளாக எத்தனை கூறுகளா எத்தனை பிரிவுகளா பிரிஞ்சிருக்கிறாங்கன்னு தனியே ஒரு டாக்டரேட் வாங்கலாம் அதை பத்தி யாராவது ஆய்வு செய்யலாம் அத பத்தி ஆய்வு செய்யல அந்த அளவுக்கு மதுரவுகள் விஷயத்துல மாத்து கருத்து உள்ளவர்களை கூட உங்களுடைய நெஞ்சில் கை வைத்து நீங்கள் சொல்லுங்கள் கேட்கிறோம் நாம் அவர்களிடத்தில் நாம் கேட்கிறோம் மதுகவல் இருந்த காலத்தை விட இந்த அமைப்புகள் தோன்றிய காலகட்டத்தில் உள்ள பிரச்சனை அதிகமா அல்லது மதுகவல் இருந்த காலத்துல பிரச்சனை அதிகமா இன்னைக்கு எதுல பிரச்சனை இல்லாம இருக்கு எதுல இல்லாம இருக்கு சின்ன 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 விஷயத்திலே ஜும்மாவுக்கு முன் முன்சின்னத்தி இருக்குதாங்கிறது தொடங்கி அபூஜைகள் அறுத்த கறையில் சாப்பிடலாம்ங்கிறது வர என்ன சேர்த்து புதுசு புதுசா என்னான்னு சொல்றீங்க தெரியல நாங்க அந்த புஸ்தகத்தை படிச்சிருந்தா தெரியும் ஜும்மாவுக்கு முன் முன்சின்னத்தி இருக்குதான்னு ஆரம்பிச்சு இப்போ கொஞ்சம் லேட்டஸ்டா பூஜை செய்கிற பொருள்களை சாப்பிடலாம் இப்போ புதுசு ஆய்வுல இப்ப திடீர் ஆய்வுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு பூஜை செய்து வச்சிருக்கிறாங்க இல்லையா சாமிக்கு முன்னால பூஜை படையல் செய்து வச்சா அதையும் சாப்பிடலாம் வாயு அருமையானவர்களே எத்தனை எத்தனை விஷயங்கள் எத்தனை இத்தனை விஷயங்கள் தனித்தனி பள்ளிகள் தனித்தனி பெருநாட்கள் சிறப்பான நாட்களுடைய மகத்துவத்தை எல்லாம் ஓய்த்து கட்டியது என்னுடைய கண்ணியத்தை எல்லாம் இல்லாமல் ஆக்கியது மரியாதான கண்ணியமான மார்க்கம் என்ற அடையாளத்தை சமூகத்திற்கு மத்தியிலிருந்து மற்றவர்களுக்கு மத்தியிலிருந்து அதை இடிவடுத்த நிலையில கூடிய நிலையிலையும் கேலி செய்யக்கூடிய நிலையிலையும் ஆக்கியது குற்றமா இல்லையா சாதாரணமானதா இது மார்க்கத்தினுடைய முன்னோடிகள் யாரையாவது ஏசாமலும் பேசாமலும் பரிகாசம் செய்யாமலும் இருந்திருக்கிறார்களா யாரையாவது விட்டு அசரத்துமார் அசரத்மார் பாவம் அவங்களை விடுங்க அதிரது மாதிரி சரி இருக்கட்ட ஊருக்கு இளைச்சதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அதனால அதை ஒடுங்க நம்முடைய இமாம்களை சாலியின்களை நாதாக்களை சஹாபாக்களை ஒரு வார்த்தை எழுதி நாங்க அந்த இடத்துல சொல்றதுக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு அன்சாரி சஹாபிகள் இருக்கிறாங்களே அன்சாரி சஹாபாக்கள் மதியநாவுடைய அவங்க நினைச்சாங்களாம் அண்ண எப்ப சாவாம் தின்ன எப்போ காலியாகும் நினைச்சாங்களாம் யாரை குறிச்சுங்க யாரை குறித்து சல்லாசலே எப்பவும் ஆகுவாங்க அந்த பொறுப்பு நமக்கு வரும்னு நினைச்சாங்களாம் அதுக்கு அவன் சொன்ன நேரடியா சொன்ன இந்த வார்த்தை இந்த வார்த்தையை கேட்டதற்காக வேண்டியாவது இந்த வார்த்தை சொன்னார்களா இல்லையா இந்த வார்த்தையை கேட்டதற்காக வேண்டி அல்லாஹ்டத்திலே ஆடுது சொல்றது இருக்கட்டும் சொன்னது எவ்வளவு பெரிய இருக்கட்டும் கேட்டதுக்கு ஆண்டியாவது அல்லாஹிடத்துல தௌபா செய்து அவர்கள் கண்ணீர் வடித்து தாங்கள் சரியான நிலையில் திரும்ப வேண்டாமா யார் அன்சாரிகள் உலகத்தில் தீ நிற்பதற்கு காரணமானவர்கள் எப்படி அன்சாரிகள்னா அவங்க தானே எல்லாவற்றையும் விட அல்லாஹ் ரசூலையும் தேர்ந்தெடுத்த பெருமக்கள் அல்லவா அவர்கள் அருமையான பெருமக்கள் சரி அன்சாரி சஹாபாக்களை விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு வந்தீங்களே இப்ப உங்களுடைய நிலை என்னாச்சு எத்தனை நில அருமையானவர்களே சீடிகள்ல பார்த்தா இணையதளத்துல பார்த்தா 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 பார்த்தாரு யாரை சொன்னீர்கள் யாரை இந்த மார்க்கத்தை அப்படி பிளவுபடுத்துவதற்காக வேண்டியுள்ள திட்டங்களை செய்து இந்த சமூகம் எவ்வளவு பெரிய ஒரு ஒன்றுபட்ட இந்த எந்த காலங்கள் இது எல்லாரும் ஒன்று சேர்ந்தெடுக்க வேண்டிய காலம் இல்லையா இது சொல்லா இல்லையா ஒரு காலம் வரும் அந்த நேரத்தில் எதிரிகள் உணவு தட்டிலே தனக்கு பிரியமான உணவு தட்டிலே சேர்ந்து இருக்கிற மாதிரி எதிரிகள் எல்லாம் ஒன்று இருப்பாங்க அவங்க இல்ல யூதர்களும் கிறிஸ்தவரும் தங்களுக்கு மத்தியில எதிர் நம்மள அடிக்கிறதுல ரெண்டு பேரும் ஒண்ணும் எதிரிகள் வந்து சேருவார்கள் சுகந்தா நான் கம்மியா இருப்போமான்னு கேட்டா என்னைக்கு இல்ல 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 நீங்க நிறைய இருப்பீங்க ஆற்றில் வரக்கூடிய வெள்ளத்தில் வரக்கூடிய நுறையை போல நீங்கள் வரகணுமா எதிரிகளுடைய உள்ளத்திலே உங்களை பத்தி உண்டான ஒரு அலட்சியத்தை போட்டு விடுவான் உங்கள் உள்ளத்தில் எதிரிகளை பத்தி உண்டான பயத்தை போட்டு விடுவான் அந்த காலகட்டத்தில் அதுக்கு சொன்னாங்க பேர் சொன்னாங்க அப்படின்னா என்ன நாயகமே துன்யாவ் கராகி மௌ உலகத்தினுடைய மோகமும் உலகத்தினுடைய மோகமும் மோகத்தை பற்றி உண்டான சிந்தனை இன்மையும் சொல்லி காமிச்சான் அருமையான பெருமக்களை தீனை பிளப்பது என்பது இந்த மார்க்கத்திற்கு நாம் செய்யக்கூடிய துரோகம் கருத்து வேறுபாடுங்கிறது இருக்கிறது இல்லைன்ற இவன் மசூதர் அல்லா தரன் அவர்கள் மினாவில் வந்திருக்கிற நேரத்துல உஸ்மான் இல்லா தரன் சலீஃபா எத்தனை ரக்கா தொடனும் குறைச்சு தொடர்னா நிறைவா தொடனுமா பிரச்சனை வந்துச்சு உஸ்மான்லான்னு சொன்னாங்க நாலு தொடரணும் குறைச்சு தொழக்கூடாதுன்னு சொன்னாங்க அதெல்லாம் செய்யணும் இவனு வசதானு சொன்னாங்க நான் சொன்னா சென்னமுட தொழுந்திருக்கிறேன் சித்திகுல போரோட தொழில் இருக்கிறேன் உணர்தான் தொழுதிருக்கிறேன் ஆனா ரெண்டு காலத்தான தொழுதாங்க குறைச்சு தானே தொழுதாங்கன்னு அவங்க சொல்றாங்க இவங்க சொன்னாங்க அது வந்து அதாவது பயணத்தினுடைய நிலையா ஹஜ்ஜினுடைய அமரா என்பது வேறுபாடு ஹஜ்ஜினுடைய அமர் என் இருக்குமானால் எப்பவும் குறைச்சு தான் தொடரும் இல்ல பயணத்தினுடைய நிலைவாடு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேல தங்கிட்டாங்களா பயணத்துல வந்து அதுக்கு பிறகு குறைக்க கூடாது முழுசா தொடணும் பயணத்தினுடைய படியா அல்லது ஹஜ்ஜினுடைய அமலா என்பதில் மாறுபட்ட கருத்து வருவார் அதற்கு உஸ்மான் தான் சொன்னாங்க நாலு ரக்காத்தான் தொழில் வைக்கணும்னு சொன்னாங்க அதில் செய்யும் நான் இவ்வளவு மசூல் அவங்க பின்னால எடுத்து தொழுதாங்க என்னது நீங்க ரெண்டு ரக்காத்து எழுதிருந்தீங்க நீங்க அவங்க பின்னால தொழுவது என்னன்னு கேட்டான் அல்ல ஹிலாஃபு பிரிவு என்பது அதை விட ஆபத்தானது சமூகத்தை பிழப்பது சும்மா விரல் ஆட்டுறது தொப்பி போடுறது ஒண்ணுக்கு ஆகாத பிரச்சனைகள்லாம் சமூகத்தை பிளக்க செய்தது குற்றம் அல்லவா இது எவ்வளவு பெரிய அபாயமான காரியம் வறுமையானது அதனாலே அல்லாஹ் குரான்ல சொன்ன மாதிரி யார் இந்த சமூகத்தை பிழைக்கிறார்களோ நாயத்தை பார்த்தல்லா சொன்னாஸ்தூசை நாயகமே தாங்கள் அவர்களை சார்ந்தவர்கள் அல்ல நீங்கள் அவர்களை சார்ந்தவர்களும் அல்ல அவர்கள் உங்களை சார்ந்தவர்களும் அல்ல என்ன ஆயத்துக்கு விளக்கம் மையானவர்களே நாம யாரையும் இழிவுபடுத்துறதுக்கு சொல்லல சமூகம் ஒன்றுபட்டு இருப்பதுதான் சமூகத்தினுடைய ஒற்றுமைதான் இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படைங்கிறத விளங்கும் அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒற்றுமையான நிலையை நல்லவர்களுக்கு எல்லாம் ஏற்படுத்தி அருள்வானாக யாரெல்லாம் அதற்கு மாற்றமா நிலையில் இருக்கிறார்களோ அவர்களும் தோபா செய்து இந்த சமூகத்தினுடைய ஒன்றுபட்ட ஒரு நிலைக்கு திரும்புவதற்குண்டான உயர்ந்த நிலையை அந்த தோ தந்தருள்வான ஆமீன் ஆமீன் யாரும் وآخر دعوانا أن الحمد لله رب العالمين